இந்தியாவின் சர்வதேச உறவுகள் one mark questions. இந்தியாவின் அண்டை நாடுகள் எத்தனை? சரியான விடை ஒன்பது. இந்தியாவின் வடமேற்கில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாளம், பூடான், கிழக்கில் வங்கதேசம், தூரக்கிழக்கில் மியான்மர், தென்கிழக்கில் இலங்கை, தென்மேற்கில் மாலத்தீவுகள். இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடுகள் எத்தனை? சரியான விடை ஏழு. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகள் ஆகும்? சரியான விடை இலங்கை மற்றும் மாலத்தீவுகள். அதிக எண்ணிக்கையில் அண்டை நாடுகளுடன் எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள நாடுகள் எவை? சரியான விடை சீனா மற்றும் ரஷ்யா. பராக்கா ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கிடையே போடப்பட்ட ஒப்பந்தமாகும்? சரியான விடை இந்தியா மற்றும் வங்கதேசம். பராக்கா ஒப்பந்தம் எதனுடன் தொடர்புடையது? சரியான விடை கங்கை நீர். பராக்கா ஒப்பந்தம் இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையே கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கையெழுத்தான ஒப்பந்தமாகும். இந்தியா மற்றும் வங்கதேசத்திற்கு பொதுவானதாக உள்ள நதிகள் எத்தனை? சரியான விடை ஐம்பத்தி நான்கு. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது? சரியான விடை வங்கதேசம். இந்தியாவும் வங்கதேசமும் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நிலப்பரப்பை எல்லையாக பகிர்ந்து கொள்கின்றன. இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் வங்கதேசத்துடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன? சரியான விடை ஐந்து. ஐந்து மாநிலங்கள் மேற்கு வங்கம், அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். இடி மின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு எது? சரியான விடை பூடான். இமயமலையில் உள்ள சிறிய முடியாட்சி நாடு எது?
சரியான விடை பூடான். இந்தியா தெற்காசியாவிற்குள் நுழைவதற்கான நுழைவு வாயிலாக இருக்கும் நாடு எது? சரியான விடை மியான்மர். இந்தியா எத்தனை நீர்மின் சக்தி திட்டங்களை பூட்டானில் அமைத்துள்ளது? சரியான விடை மூன்று. சுக்கா, குருசி, தலா. மக்மகான் எல்லைக்கோடு எந்த நாடுகளுக்கிடையேயான எல்லைக்கோடு ஆகும்? சரியான விடை இந்தியா மற்றும் சீனா. இந்தியா தன் இரண்டாவது நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொண்டுள்ளது? சரியான விடை மியான்மர். மக்மகான் எல்லைக்கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்தியா, திபெத் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கூட்டத்தால் தீர்மானிக்கப்பட்டது. இந்தியா சார்பில் ஆர்தர் ஹென்றி மக்மஹான் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். மியான்மர் இந்தியாவின் எத்தனை மாநிலங்களுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது? சரியான விடை நான்கு. அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர் மற்றும் மிசோரம். இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளன? சரியான விடை ஐந்து. நேபாளத்துடன் எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ள இந்திய மாநிலங்கள் சிக்கிம், மேற்கு வங்கம், பீகார், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட். ராட்க்ளிஃப் கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லைக்கோடு? சரியான விடை இந்தியா மற்றும் பாகிஸ்தான். சிம்லா மற்றும் லாகூர் ஒப்பந்தங்கள் எந்த நாட்டுடன் தொடர்புடையவை? சரியான விடை பாகிஸ்தான். பின்வரும் நீர் சந்திகளில் எது இந்தியாவை இலங்கையிலிருந்து பிரிக்கிறது? சரியான விடை பாக் நீர் சந்தி. தகவல் தொடர்பு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் காம்கசா எந்த இரு நாடுகளுக்கிடையேயான ஒப்பந்தம்? விடை இந்தியா மற்றும் அமெரிக்கா. பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பு நாடுகள் எத்தனை?
சரியான விடை ஐந்து. பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பு நாடுகள் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா. பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் எங்கு உள்ளது? சரியான விடை டெல்லி. ஓபெக் என்பது? சரியான விடை எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு. இந்தியா பின்வருவனவற்றுள் எந்த அமைப்பில் உறுப்பினராக இல்லை? சரியான விடை இரண்டு மட்டும். எந்த இந்திய மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? சரியான விடை அருணாச்சல பிரதேசம். சுதந்திரம் அடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யார்? சரியான விடை சர் சிரில் ராட்க்ளிப்.